நிறைவான முன்னிலை உரை. இவங்க வந்து பாத்தீங்கன்னா முதல்ல அவங்களோட பணியை வந்து தமிழ் ஆசிரியர் தான். தமிழ் ஆசிரியர், தலைமை ஆசிரியராக தான் பணியாற்றிட்டு இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதே அவங்களுக்கு என்ன தோணுச்சுன்னு தெரியல, திடீர்னு நான் வேலையை விட்டு போக போறேன்னு அந்த பள்ளியில சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னு எல்லாரும் கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க என்ன பதில் சொன்னாங்கன்னா, வயசான நாங்களே இந்த இடத்துல உட்காந்துருந்தோம்னா எதிரில் வர இளைஞர்கள்லாம் எப்போ இந்த பொசிஷன்ல வந்து உட்காருவாங்க, அதனால நான் வாலண்டரியா விஆர்எஸ் கொடுத்துட்டு என் வேலையை விட்டுட்டு நான் போறேன், எதிரில் வர இளைஞர்களுக்கு இந்த வேலையை கொடுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப துணிச்சலான பெண்ணா எந்த இடத்துலயும் எதுக்கும் யோசிக்க மாட்டாங்க. தனக்கு என்ன தோணுதோ அதை அது பின்னாடிலாம் நின்று பேசுறதுலாம் இல்லை, பிடிக்குதோ பிடிக்கலையோ நேரா நின்று இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இப்போ முடியாதவங்க, ஏதாவது உதவி கேட்கறவங்க தன்னால என்ன உதவி செய்ய முடியுமோ அந்த உதவியை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ சமீபத்துல கூட வேர்ல்ட் ரெக்கார்டு சொல்றோம் இல்லைங்களா, அதுக்கு புதுச்சேரியில ஒருங்கிணைப்பாளராக உங்களுக்கு பதவியெல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் சிறப்பாக செயலாற்றி கொண்டு வரும் முதல் துளிர் சொசைட்டியின் தலைவர் திருமதி எஸ் வாசுகி ஸ்ரீ ராமமூர்த்தி அம்மா அவர்களை முன்னிலை உரை வழங்க அன்போடு அழைக்கின்றோம். அம்மா அவர்களும் தங்களுடைய முன்னிலை உரையை ரத்தின சுருக்கமாக வழங்க வேண்டும்.
நல்வாழ்த்துக்கள். உங்களுடைய இந்த வயதை கடந்து தான் நாங்கள்லாம் வந்திருக்கோம். நாங்கள் எப்படி போராடி ஜெயிச்சு இந்த சமுதாயத்தில் நாங்கள் வந்து வெற்றி பெற்று நிற்கிறோமோ, அதே மாதிரி இங்கே உட்கார்ந்துருக்க நீங்கள் வந்து பெண்கள் எல்லாருமே இந்த சமுதாயத்தில் போராடி ஜெயிச்சு வெற்றியோட உங்களுடைய வாழ்வை வந்து சிறப்பாக அமைச்சுக்கணுன்றது தான் என்னோட கருத்து. மேலும் இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த Kalam Vidhaigalin Virucham திரு ராஜா தம்பி அவர்களுக்கும் அவர்கள் துணைவியார் ரேகா க்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இங்கு வந்து சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க்கையில நம்ம பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா மரங்கள் வந்து சாலையோர மரங்களும் இருக்கு, பங்களாக்ல இருக்கிற மரங்களும் இருக்குது. சாலையோர மரங்களுக்கும் பங்களால இருக்க மரங்களுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, சாலையோர மரங்கள் வந்து நிறைய கஷ்டங்களை எதிர்கொண்டு இருக்கும். அது வந்து துளிர்த்து வரையில ஆடு மாடெல்லாம் அதை மேய்ஞ்சிடும். அதுக்கப்புறம் அது அந்த நிலையில இருந்து திருப்பியும் என்ன பண்ணும், துளிர்த்து வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போக்குவரத்துக்கோ சாலைக்கோ இடைஞ்சலா இருக்குன்னு அதனுடைய கிளைகள் எல்லாம் வெட்டுவாங்க. திருப்பியும் அது என்ன பண்ணும், அதையும் மீறி மரமா வளர்ந்து அனைவருக்கும் பயன் தரும். அதே மாதிரிதான் நம்ம பெண்கள் வந்து எவ்வளவோ சமுதாயத்துல நமக்கு வந்து போராட்டங்கள் இடையூறுகள்லாம் வரும். அதையெல்லாம் எதிர்த்து நம்ம என்ன பண்ணோம், சோர்ந்து போகாம மனம் தளராம மீண்டும் மீண்டும் துளிர்த்து நம்மளுடைய திறமையை வெளிக்காட்டி இந்த சமுதாயத்துல சிறந்த பெண்மணிகளா அனைவரும் திகழணுன்றதுதான் என்னுடைய கருத்து, என்னுடைய ஆசை. நீங்க அனைவரும் வருவீங்கல்ல? அப்படி துளிர்த்து வருவீங்களா? கண்டிப்பா துளிர்த்து வரணும். நிறைய இடையூறுகள் இருக்கும் சமுதாயத்துல, அதெல்லாம் எதிர்த்து போராடி நம்ம ஜெயிச்சு காட்டணும். ஜெயிச்சு காட்டுவீங்களா? இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்பதானே எல்லாருக்கும் எனர்ஜியா இருக்கும்.
இங்க பாருங்கண்ணா.